Hi friends, life of Jeya Seyon channel. வாங்க, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு குழம்பு, பூண்டு குழம்பு. பூண்டு குழம்பு எப்படி வைக்கணுன்றது நான் இந்த முறையில் தான் வைக்கிறேன். எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வெந்தயம் கடுகு போட்டு பொரிஞ்ச பின்னாடி ஒரு கை அளவுக்கு வெங்காயமும் பூண்டும் அதில் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. வதக்குனா தான் அது நல்லா வாசனைக்கு பின்னாடி நீங்கள் வெங்காயம் பூண்டோட வாசனை வரும் நல்லா. அப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் ஒரு தக்காளி, மஞ்சள், உப்பு கரைச்சி வச்ச கரைசல் இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க வாசனைக்கு. எண்ணெயில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குழம்பு கரைச்சதில் போடுறத விட ஆயிலில் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம ஆல்ரெடி குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கரைச்சி வச்ச கலவையை இந்த இதில் தாளிச்சதில் ஊற்றுங்க. இது மூணு பேருக்கான குழம்பு. அதிகமாக இருக்கவங்க அதுக்கேற்ற மாதிரி புளி கூடுதலாக ஊற்றி பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு வந்து கரண்டியை விட்டு இப்படி உழக்கூடாது, விழுந்தால் கரெக்டான பதம் இல்லை. கரண்டிக்குள்ளே குழம்புக்கு உட்காந்துக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, உட்காந்துருக்கோம் நம்மளாக கொட்டுற மாதிரி வரும்ல, அந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா புளிக்குழம்பு பூண்டு குழம்பு கரெக்டான பதம். நல்ல திக்காக கிரேவியாக இந்த மாதிரி தான். ஆ இப்போ உட்காந்துருக்கா, உழுகலையா, நம்மளாக தானே கொட்டுறோம். அந்த மாதிரி வர்றப்ப தான் புளிக்குழம்பு அந்த பூண்டு குழம்பு நல்லாயிருக்கும். இன்னுமே சில பேர் வற்ற விடுவாங்க புளிக்காய்ச்சல் மாதிரி. அது மாதிரி ட்ரை பண்ணுறவங்களும் ப ட்ரை பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோ தான் இந்த ஸ்டேஜில் இறக்கிடுவேன். அப்பளம் கடலப்பருப்பு கூட்டு இன்றைக்கி அது ஒரு தனி வீடியோ போடுறேன், அப்பளம் கடலப்பருப்பு கூட்டை. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி.